சார் இதை தவிர வேற ஏதாவது கன்னிராசிக்கு நல்லா சொல்லுங்க சார், நீங்க சொல்றதுல ஏதோ கொஞ்சம் கம்மியா இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. சோ ஒரே கல்லில் இரண்டு வில்லன்களும் அடிபடுகிறார்கள். அதாவது சனி வக்கரம் என்பதும் இவர்களுக்கு பிளஸ், குரு வக்கரம் என்பதும் இவர்களுக்கு பிளஸ். அதுக்கப்புறம் அடக்கினா அடங்குற ஆளா நீங்க. ஆஹா, இதற்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறது. சீரும் சிங்கங்கள் போல் நாங்கள் சீறிக்கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் சிம்மராசியின் அதிபதி சூரியன் காலில் சுடுதண்ணி ஊத்தியது போல் மிகவும் பரபரப்பாக இவர்கள் இருப்பார். கண்களை நம்பாதே அது உன்னை ஏமாற்றும் என்று சொல்வதை போன்ற ஒரு அமைப்பை இந்த கிரகநிலை ஏற்படுத்தும். ஹாய் எவ்ரிஒன், நாம் அனைவரும் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த காணொளியில் வரக்கூடிய இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்கிறது, கிரக நிலைகள் என்னென்ன மாற்றம் ஏற்படுகிறது, இந்த கிரக மாற்றம் நமக்கு மாற்றமா ஏமாற்றமா என்பதை மிகவும் விரிவாக அதே நேரத்தில் சுவாரஸ்யமாக காண. மாதம் ஏழாம் தேதி புதன் என்ற கிரகம் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி குரு வக்ரகதி அடைகிறது. அக்டோபர் பதினான்காம் தேதி சுக்கிரன் தனது சொந்த வீட்டிலிருந்து, அதாவது துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி சூரியன் கன்னிராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் மிதுன ராசியிலிருந்து கடகத்தில் வந்து நீசமடைகிறது. இந்த அளவுக்கு கிரக மாற்றங்கள் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலனை பயனை நாம் துல்லியமாக கவனிக்க வேண்டும். அதாவது கடகராசிக்கு கடக லக்னத்துக்கு லக்னத்துக்கு நான்காம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சியாகிறார். இதைத்தான் நாம் ஏற்கனவே மாளவிகா யோகம் என்று சொல்லியிருந்தோம். அதாவது பஞ்ச மகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய சுக்கிரன் என்ற கிரகத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சுபயோகம். இதையும் தவிர இவர்களுக்கு பர்வத யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. கடகராசியை பொறுத்தவரை இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இவர்களுக்கு பூரணமான அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய இந்த செவ்வாய் என்ற கிரகம் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருந்து ஜென்ம ராசிக்கு வருகிறார். மேலும் இவர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி என்ற கிரகம் வக்கரம் அடைந்திருக்கிறார். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் இருப்பதும் குருவின் பார்வையில் வந்து அமர்வதும் பிறகு புதன் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதும் இவர்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை, குறிப்பாக இவர்களது வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிறகு சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து பதினொன்னாம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை தனது சொந்த வீட்டை பார்ப்பதனால் இவர்களுக்கு லாபம் மட்டுமல்லாமல் எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று இது நாள் வரை இவர்கள் பிரயத்தனப்பட்டார்களோ இந்த விஷயங்கள் என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். மேலும் சூரியன் மாதத்தின் தொடக்கத்தில் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். பிறகு அவர் நான்காம் வீட்டுக்கு வருகிறார். இங்கு சூரியன் என்பவர் தனஸ்தானாதிபதி. இவர் வெற்றி ஸ்தானம் பிறகு சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் இவர்களது தனம், அதனால் இவர்களுக்கு சுகம், அதனால் இவர்களுக்கு வெற்றி, இதன் மூலம் அபிவிருத்தி என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். எங்கே இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இவர்கள் மிகவும் கவனமாகவும் தெளிவாகவும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் சனி வக்கரம் என்பது இதனால் வரை இவர்களுக்கு எட்டாம் வீட்டில் இருந்து ஏராளமான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த சனி என்ற கிரகம் இப்பொழுது பின்னோக்கி செல்வதனால் அந்த எட்டாம் இடத்திலிருந்து இவர்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருந்த தோல்விகள் மற்றும் அவமானங்களில் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் என்பது கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகம் இவர்களுக்கு பிதுர்ஸ்தானம் மற்றும் பிதுர் வர்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சில நேரம் ஆலயங்களுக்கு செல்வது, சில பாக்கியங்களை அடைவது போன்ற விஷயங்களில் கடைசி நேரத்தில் கொஞ்சம் தாமதங்களையும் தடைகளையும் ஏற்படும். லக்னத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் இது நாள் வரை இருந்த செவ்வாய் ஏதோ ஒரு பிரச்சனை இவர்களுக்கு தொடர்ந்து துரத்தி கொண்டே இருக்கிறது. இந்த செவ்வாய் அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய மோட்டார், அப்ளையன்சஸ், வாகனங்கள், எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் போன்ற விஷயங்களை குறிகாட்டுகிறது. இதில் ஒரு விஷயம் முடிந்தால் அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை என்பதை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருந்தது. இதே செவ்வாய் ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதியாகி பன்னெண்டாம் வீட்டுக்கு வருவதனால், இவர் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியாகி பன்னெண்டாம் வீட்டுக்கு வருவதனால் இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வருவது போல் வந்து இவர்களது கவனத்தை வேறு பக்கம் திருப்பி இதனால் கொஞ்சம் கூடுதலான செலவுகள் என்பதையும் ஏற்படுத்தியது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு ஒரு மாற்று, ஒரு சேஞ்ச் செய்வதன் மூலம் ஒரு முன்னேற்றம் வருமா என்று எதிர்பார்த்து அது தடையானதும் கொஞ்சம் தாமதப்படுவதும் இவர்களுக்கு மனதளவில் ஏதோ ஒரு நெருடலை கொடுத்து கொண்டிருந்தது. இப்பொழுது இந்த செவ்வாய் என்பவர் ஜென்ம ராசியில் நீசமடைய போகிறார். இதனால் இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் இனி இவர்களுக்கு விரயம் அல்லது செலவு என்பது ஏற்படாது.
இருந்தாலும் கூடுதலான ஒரு கவனமும் அக்கறையும் இவர்களது குழந்தைகள் மேலும் இவர்களது தொழில் மேலும் இவர்கள் கவனமாக கையாள வேண்டும். இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் இவர்கள் கூடுதல் கவனம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் கண்களை நம்பாதே அது உன்னை ஏமாற்றும் என்று சொல்வதை போன்ற ஒரு அமைப்பை இந்த கிரகநிலை ஏற்படுத்தும். இதனை மட்டும் கடகராசிக்காரர்கள் கவனமாக கையாண்டு கொள்ளுங்கள். ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நமது மதிமயங்கி புது புது விஷயங்களை ஈர்க்க வைக்கும். அது ஆண்களுக்கு பெண்களானாலும் பெண்களுக்கு ஆண்களானாலும் இதனால் உறவு முறை சிக்கல், குடும்பத்தில் குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் இல்லாமல் நீங்கள் உங்களை கவனமாகவும் பத்திரமாகவும் பார்த்து கொள்ளுங்கள். இதை தவிர உங்களுக்கு லாபம் என்பது கண்டிப்பாக வந்து கொண்டுதான் இருக்கும். இந்த லாபத்தில் ஒரு குழப்பமோ ஒரு பிரச்சனையோ வராது. இருந்தாலும் லாபஸ்தானத்தில் இருந்த குரு என்ற கிரகம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி முதல் வக்கரமடையவிருப்பதனால் இந்த லாபம் என்பது இதனால் வரை வந்தது போல் எளிதாக வராது. கொஞ்சம் போராடி மீண்டும் மீண்டும் கேட்டு அந்த லாபத்தை முழுவதுமாக வாங்காமல் தவணை முறையில் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக ஏற்படும். இருந்தாலும் நாம் அதற்கும் தயாராகிக் கொள்வதுதான் என்னை பொறுத்தவரை புத்திசாலித்தனம். பரிகாரம் என்று வரும்பொழுது வியாழக்கிழமைகளில் நாம் குரு வழிபாடு செய்வதும், மேலும் செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதிகளில் செவ்வாய்க்கு பிரதிதேவதையாக வரக்கூடிய இந்த முருகனை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு வரக்கூடிய பல பிரச்சனைகளை நாம் தடுத்து நம்மை ஒரு கவச்சம் போல் காப்பதற்கு இந்த முருக வழிபாடு என்பது நமக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். வாழ்த்துக்கள். சிம்ம ராசிக்கு பலன் சொல்வதற்கு வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இவர்களுக்கு இரண்டு விதங்களில் பிரச்சனைகள் என்பது வந்தது. ஒன்று, ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி. இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகம் சிம்ம ராசி அதிபதி சூரியனுக்கு சத்ரு கிரகமாக வருவதனால் ஏழாம் இடம் என்பது கணவனுக்கு மனைவியை குறிகாட்டுவதனால் இவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் ஏதாவது ஒரு சிக்கல், சார் அது எப்பொழுதுமே இருக்கு சார் என்று சொல்லாதீர்கள். அதாவது சீரும் சிங்கங்கள் போல் நாங்கள் சீறிக்கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் சிம்மராசியின் அதிபதி சூரியன் காலில் சுடுதண்ணி ஊத்தியது போல் மிகவும் பரபரப்பாக இவர்கள் இருப்பார்கள். நான் ரெடி, நீ ரெடியா என்று கேட்கக்கூடிய நபர்கள் தான் இவர்கள். ஏனென்றால் இவர்களது வேகத்தையும் ஆற்றலையும் கட்டுப்படுத்துவது என்பது மிகவும் கடினம். சரிங்க சார், இப்போ என்ன சார் விஷயம் என்பது புரிகிறது. ஏழாம் வீட்டில் சனி வக்கரம் அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு குட் நியூஸ் என்பது ஏற்படும். அதில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் விலகும். ஆஹா, இதற்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்வதும் எனக்கு புரிகிறது. மேலும் இவர்களுக்கு லக்னத்தில் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு என்பவர் அமலா யோகம், இது ஒரு சுப யோகம். இதன் விளக்கத்தை நான் போன பதிவில் சொல்லியிருந்தேன். இந்த குரு என்பவர் பத்தாம் வீட்டில் அமர்ந்து, அதாவது பத்தாம் வீடு என்பது இந்த குரு என்ற கிரகத்துக்கு ஒரு உகந்த வீடு கிடையாது. இந்த குரு வக்கரம் அடைய போகிறார், அதனால் அவர் ஒன்பதாம் வீட்டை நோக்கி பயணிக்கிறார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ ஒரே கல்லில் இரண்டு வில்லன்களும் அடிபடுகிறார்கள். அதாவது சனி வக்கரம் என்பதும் இவர்களுக்கு பிளஸ், குரு வக்கரம் என்பதும் இவர்களுக்கு பிளஸ். இரண்டு மைனஸ் இவர்களுக்கு விலகுகிறது. இதற்கப்புறம் அடக்கினா அடங்குற ஆளா நீங்க என்று சொல்வதை போன்ற அமைப்பு சிம்ம ராசியை பொறுத்தவரை இனி இவர்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றமாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக லாபஸ்தானம் வலு பெறுகிறது. தனஸ்தானாதிபதி சொந்த வீட்டில் ஆட்சி, ராசியாதிபதி தனஸ்தானத்தில். இதனால் தனம், காசு, பணம், துட்டு, மணி மணி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு ஏற்படுகிறது. இரண்டு விதங்களில் அல்லது மூன்று விதங்களில் வருமானம் வரும். சார் வருமா என்றால் கண்டிப்பாக வரும். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகத்துக்கு குரு பார்வையில் வந்து கட்டுப்படுகிறது. கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுவோம், கடனை அடைப்போம், வருமானம் ஏற்படும், சுகம், கம்ஃபர்ட், லக்ஸரி என்பது ஏற்படும். பிறகு இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில். இதனால் இவர்களுக்கு வெற்றி, கம்ஃபர்ட், லக்ஸரி, புதிதாக வீடு வாங்க வேண்டும், கார் வாங்க வேண்டும், பைக் வாங்க வேண்டும், பழைய விஷயத்தை விற்று ஒரு புதிய விஷயத்தை கிரகித்துக் கொள்ள வேண்டும் போன்ற அமைப்புகள் எல்லாம் இவர்களுக்கு நல்ல அனுகூலமாக இருக்கிறது. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியின் வீரியம் குறைகிறது. உணவு பழக்கங்கள் விஷயத்தில் கவனமாக இவர்கள் தங்களை பார்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி பார்த்தால் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற ஒரு கிரகம்தான் இவர்களுக்கு மைனஸ். இந்த ராகுவும் புதனின் பார்வையில் வந்து விழுவதனால் பெரிதாக இதன் பாதிப்புகள் ஏற்படாது. இருந்தாலும் தடை செய்யப்பட்ட பொருட்கள், அரசாங்கத்துக்கு எதிரான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் இவர்கள் இறங்கக்கூடாது. ஏனென்றால் இந்த ராகு கேந்திரத்தில் சூரிய பகவான் அரசாங்கத்தை குறிகாட்டக்கூடிய கிரகம் வந்து அமர்வதனால் இவர்கள் கவனமாக தங்களை பார்த்து கொள்ள வேண்டும். இதை தவிர இவர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்கிறேன். ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் வந்து அமர இருக்கிறார்.
இந்த செவ்வாய் என்பவர் இவர்களுக்கு நான்காம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவதனால் இவர்கள் பன்னெண்டாம் வீடு என்பது காலை குறிக்காட்டுகிறது. எனவே பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஸ்போர்ட்ஸ் செய்கிறேன், ஜிம்மு செய்கிறேன் என்று சொல்லி பாதங்களில் ஏதாவது வலிகளோ பிரச்சனைகளோ இல்லாமல் புத்திசாலித்தனமாக உங்களை பார்த்து கொள்ளுங்கள். மேலும் உங்களது வீடு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் வயதை அனுசரித்து தந்தையின் உடல்நிலை உத்தியோகமாக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் குறிப்பாக சகோதரர்களை குறிக்காட்டுவதனால் சகோதரர்களுடன் நீங்கள் பேசும் பொழுது வார்த்தைகள் அவர்களை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும். இதுக்கு என்ன சார் பண்ணலாம்? பேசாமல் மௌனமாக இருப்பது, பிறகு யோசித்து சொல்கிறேன் என்று பதில் சொல்வது புத்திசாலித்தனம். இந்த ஒரு விஷயத்தை தவிர இந்த மாதம் முழுவதுமே இவர்களுக்கு ஒரு அமக்கலமான மாதமாக இருக்கிறது. இதனை நீங்கள் பிரயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் தொடக்கத்தில், அதாவது முதல் இருபது நாட்கள் செவ்வாய் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில், ஒன்பதாம் அதிபதி லாபத்தில், நான்காம் அதிபதி லாபத்தில் என்பது நிகரற்ற லாபம். மேலும் இவர்களுக்கு செவ்வாய் குருவின் வீட்டை பார்ப்பதும், குரு செவ்வாயின் வீட்டை பார்ப்பதும், செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீட்டை பார்ப்பதும் பார்வை பரிவர்த்தனை என்பதனால் இவர்களது அனைத்து முயற்சிகளிலும் ஒரு நல்ல வெற்றி என்பதை இவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். பிரமாதமான மாதமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். கன்னிராசிக்கு பலன் சொல்வதற்கு நான் வெகு நேரமாக காத்திருக்கிறேன். இதன் காரணம், ராசியில் கேது வந்த பிறகு இவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தது போல், ஏதோ ஒரு விஷயத்தை பறி கொடுத்தது போல், இந்த டிப்ரெஷன் என்று சொல்கிறார்களே அது போன்றெல்லாம் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பில் இது நாள் வரை இருந்தார்கள். ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகு கொஞ்சம் இவர்கள் வெளியே வந்தார்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் திடகாத்திரமாக மாறினார்கள். ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகு படிப்படியாக ஒரு வளர்ச்சி என்பது ஏற்பட்டது. இந்த அக்டோபர் மாதத்தில் ராசியாதிபதி சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் என்பது இவர்களுக்கு பத்தர யோகம், பஞ்சமகா புருஷ யோகத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு யோகமாக வருகிறது. இதன் விளைவாக இவர்கள் ஆறு பாலிலும் சிக்ஸ் அடிக்கலாம். ஏனென்றால் கிரக நிலைகள் இவர்களுக்கு அவ்வாறு அமர்ந்திருக்கிறது. அதை தவிர ஒரு ஒன்று ரெண்டு வைடு, ஒரு ஒன்று ரெண்டு நோபால் வரக்கூடிய அமைப்பும் வருகிறது. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இவர்களுக்கு சுக்கிரன் ஆட்சி. மேலும் சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கும் இதே மாதத்தில் பதினாலாம் தேதி பயணிக்கிறார். தனஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தில், பிறகு ராசியாதிபதி தனஸ்தானத்தில். இதனால் இவர்கள் இறங்கக்கூடிய விஷயங்களில் தனப்பிராப்தம், கொடுத்த வார்த்தைகளை காப்பாற்றுவது, மேலும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், வருமானம் என்பது தடையில்லாமல் வருவது, ராசிக்கு குரு பார்வை. மேலும் விரயாதிபதி இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு நீசமடைய இருக்கிறார். இதனால் இவர்களது விரயம், செலவு போன்ற விஷயங்கள் குறைந்துவிடும். நல்ல மாற்றம், நல்ல ஒரு வேகம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமாக காணப்படும். இதன் காரணம் ஆறாம் வீட்டில், ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகம் வக்ரம் அடைவதனால் இவர்களுக்கு ஒரு நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளை எடுத்து செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு ஏற்படும். ஒரு நேரத்தில் நாம் பல வேலைகளை செய்யும் பொழுது அதற்குண்டான ஒரு ஊதியம், அதற்குண்டான ஒரு சம்பளம் என்பது கண்டிப்பாக நமக்கு வரும். சார், இதை தவிர வேற ஏதாவது கன்னிராசிக்கு நல்லா சொல்லுங்க சார், நீங்க சொல்றதுல ஏதோ கொஞ்சம் கம்மியா இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. ராசிக்கு பதினொன்னாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானாதிபதி வரவிருக்கிறார். செவ்வாய் அங்கு நீசமடைந்திருந்தாலும் முதலில் பத்தாம் இடம் என்ற இடத்தில் திக்பலம், வெற்றி ஸ்தானாதிபதி ஜீவனத்தில், பிறகு வெற்றி ஸ்தானாதிபதி லாபத்தில். ஆஹா, கேட்பதற்கே எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது. ஜீவனம், லாபம், வெற்றி மூன்றும் பூரணமாக இவர்களுக்கு அனுகூலமாக வருகிறது. மேலும் ராசியாதிபதி தனஸ்தானாதிபதியும் இவர்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில். இதனால் இவர்கள் எங்கு சென்றாலும் ஒரு முத்திரை பதிப்பார்கள். தொழில் ரீதியாக பல புது புது ஒர்க், புது புது அசைன்மெண்ட் இவர்களை தேடி வரும். ஒரு மாற்றம் வேணும், ஒரு நல்ல முன்னேற்றம் வேணும், அதற்காக காத்திருக்கிறேன் என்று எதிர்பார்த்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர் வரும், வெளிநாட்டு தொடர்பு வரும். சார், ஏற்கனவே வெளிநாட்டு தொடர்பெல்லாம் எனக்கு கிடைச்சிருச்சு சார், ஆனால் விசா கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கும் விசா கிடைக்கும். இவர்களுக்கு இந்த லாபமும் இந்த ஜீவனமும் பூரணமாக பலம் பெறுகிறது. மேலும் பழைய ப்ராப்பர்ட்டியை நான் விற்க நினைத்தேன், நான் நினைத்ததை விட ஒரு நல்ல விலை எனக்கு கிடைத்தது என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதன் பிறகு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோ ஒரு நல்ல சொத்தோ இவர்கள் வாங்க முடியும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற ஒரு கிரகம் சில நேரங்களில் இவர்களுக்கு ஏதாவது ஒரு உறவு முறை சிக்கலை ஏற்படுத்தும். இரண்டு விஷயங்களில், ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும். ஏழாம் இடம் என்பது இங்கு வியாபார கூட்டாளிகளையும் குறிகாட்டுவதனால் இவர்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மற்றும் இவர்களுடைய இன்வெஸ்டர்ஸ், முதலீட்டர்களுடன் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை இருப்பதனால் பிரச்சனைகள் பெரிதாக வந்தாலும் இவர்களை பாதிக்காது. தனஸ்தானமும் வெற்றி ஸ்தானமும் இவர்களுக்கு பூரணமாகவும் அனுகூலமாகவும் இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் கன்னிராசிக்காரர்களுக்கு பிரமாதமான காலகட்டம். இதனை நீங்கள் பக்குவமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
நண்பர்களே, நாங்கள் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதற்காக ஜோதிட விதிகள், விளக்கங்கள், யோகங்களை எடுத்து சொல்கிறோம். இந்த பதிவை நீங்கள் உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள்.